திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் மன்னவனூர் பஞ்சாயத்தில் குடிதண்ணி வந்து ஒரு மாசம் ஆச்சு. நாங்கள் எந்த ஆஃபீஸ்கிட்ட சொல்லியுமே அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. இப்போ பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் 8 மணி நேரம் நாங்கள் காலையிலேருந்து குடிதண்ணிக்கு வேண்டி போராடணும். அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்னைக்கு மதுபான கடைக்கு 10 நிமிஷத்துல எப்படி நீங்கள் இத்தனை பேர் வந்தீங்க? அப்போ மதுபானத்துக்கு இருக்கிறது குடிநீருக்கு முக்கியத்துவம் கொடுங்க ஆஃபீஸர்ல. எதுக்கு ஒண்ணுமே சொல்லாம இருக்கீங்க? எம்பிட்டு நேரம் ஆச்சு, நீங்க எந்த ஆன்சரும் இன்ன வரைக்கும் பண்ணவே இல்லையே. இப்போ ஊர்ல பைப்பு போட்டு 25 வருஷம் ஆச்சு, அது பராமரிப்பு பண்ணிருக்கீங்களா? பராமரிப்பு பண்ணாதனால தான் ஃபுல்லா துரு பிடிச்சி போச்சு. இன்னைக்கு மக்கள் குடிதண்ணிக்கு இவ்வளவு பாடாப்படுறாங்க. குடிக்கிறவன் என்ன பண்றாங்க? காலையில 6 மணிக்கு போய் ராவா அடிக்கிறான். யார் பாதிக்கப்படுறது? வீட்டுல உள்ள குழந்தை குட்டி தான் பாதிக்கப்படுறாங்க. பீஸ் கட்ட முடியாம பாதிக்கப்படுறாங்க. தண்ணி இல்லாதனால தான் அவனும் அழியிறான், குடும்பமும் அழியுது. இதுல இருந்து எங்களுக்கு கவர்மெண்ட் நல்ல முடிவு பண்ணி கொடுக்கணும். இல்லாட்டி நாங்க போராட்டத்தை கைவிடுற மாதிரி இல்ல.
இந்த கோட்டர்னால புள்ள குட்டிகளுக்கு ரொம்ப அழிமாசமா இருக்கு. வீட்டுல நிம்மதியா கஞ்சி குடிக்க முடியலங்க சார். எங்களுக்கு உயிருக்கு போராட்டமா இருக்கு. எந்த நேரம் எந்த உயிர் போகும்ங்கிறது எங்களுக்கு சிந்திக்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கு. இதுக்கு நீங்க ஒரு முடிவு எடுக்கணும்.
எங்க ஊருக்குள்ள கூட வைக்கக்கூடாது.
எங்களுக்கு பைப் தண்ணி, எங்களுக்கு குடிநீர் பைப் தண்ணி வந்து பரப்பாத்துல இருந்து வருதுங்க சார்.
பைப்பு போட்டு கொடுக்கணும். பைத்தியமா அலையிறாங்க காலையில 6 5 மணி. ஒரு நிமிஷம் கேட்க.
பரப்பாத்துல வந்து வனவிலங்கு அதிகமா இருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் ஆகுது எங்களுக்கு பைப் ரெடி பண்ணி கொடுத்தேவோம். அது வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து பராமரிப்பு பண்ணினா தான் அதை சரி பண்ண முடியும்.
குழந்தை குட்டிக்கு எங்களால நிம்மதியா இருக்க முடியல.
ஆனா பராமரிப்பே பண்ண கிடையாது இது நாள் வரைக்கும். 30 வருஷம் ஒரு இடத்துல போய் நம்ம பராமரிப்பு இல்லாம இருந்தா அந்த இடம் என்ன நிலைமையில இருக்குங்கிறது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அவங்க வந்து எதுவுமே கண்டுக்கிறதே கிடையாது. நாங்க தண்ணி இல்லாம நாங்களும்.
திண்டுக்கல்.